பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டி அருகே இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் பெண்கள் இருவர் உயிரிழப்பு. லாரி ஓட்டுநரை பிடித்து போலீஸ் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கவரைப்பேட்டையில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதியதில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த இரண்டு பெண்கள் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். கீழே விழுந்த பெண்கள் மீது லாரி ஏறி இறங்கியது. இருசக்கர வாகனம் லாரியின் சக்கரத்தில் சிக்கி இழுத்து செல்லப்பட்டது. லாரி ஏறி இறங்கியதில் உடல் நசுங்கிய பெண்கள் இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கவரப்பேட்டை காவல்துறையினர் விபத்தில் பலியான இரண்டு பெண்களின் சடலங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் உயிரிழந்த பெண்கள் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பிஎம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார் பாக்யா மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஏய், அவ்வளவுதானா? ஏய், நீ விடுப்பா. ஷோ பண்ணி போயிடலாம். விடுப்பா, நீ போ. நீ போ. இது எவ்வளவு தூரம் தூக்கி போடு.